நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கோவில்பட்டியில் வட்ட அளவிலான பெண்களுக்கான ஹாக்கி போட்டியை முன்னாள் திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள வ உ சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி வட்ட அளவிலான பெண்கள் பங்கு பெறும் ஹாக்கி போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் சுமார் பதினாறு அணிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியினை முன்னாள் திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் கலந்து கொண்டு ஹாக்கி போட்டியை தொடங்கி வைத்து பள்ளிக்கு தேவையான உபகரணங்களை மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஆசிரியர் விஜயகுமார், திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மாத்தையா, உதவி தலைமை ஆசிரியர் அந்தோணிராஜன் மற்றும் கயத்தாறு உடற்கல்வித்துறை இயக்குனர் வீந்திரகுமார், வ உ சி பள்ளி உடற்கல்வி இயக்குனர் ஆனந்த் பிரபாகரன், உடற்கல்வி ஆசிரியர்கள் மாரியப்பன், சுடலை மற்றும் சுற்றுவட்டார பள்ளி ஆசிரியர்கள், போட்டிக்கான நடுவர்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் பலர் கலந்து கொண்டனர்.